சர்வ அமாவாசை முழு விளக்கம், முன்னோர்களை வணங்கும் புனித நாள் பாரம்பரிய ரகசியம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சர்வ அமாவாசை என்றால் என்ன? சர்வ அமாவாசை என்பது ஆண்டு ஒன்றுக்கு ஒரு முறை வரும். அனைத்து பித்ருக்கள் ஒரே நாளில் பூமிக்கு வந்து நம் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும் மிக முக்கியமான ஆன்மீக நாள். இந்த நாள் மகாலய அமாவாசை என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் சர்வ அமாவாசை என்பது அதன் ஆழமான வடிவம். இதில் நம் பித்ரு கர்மம், தார்ப்பணம், படையல் மற்றும் பித்ரு திருப்தி அனைத்தும் ஒன்றாகச் சேர்கின்றன. சர்வ அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கிய கிரியைகள் பாரம்பரிய வழி. காலை விரத தொடக்கம். காலை 5:30 முதல் 6 மணிக்குள் நீராடி மனதை தூய்மையாக்கி விரதத்தை தொடங்குங்கள். நாள் முழுவதும் பசியால் அல்ல, பித்ரு நினைவால் அமைதியாக இருங்கள். உணவில் உப்பு, காரம், தாளிப்பு இல்லாமல் இருத்தல் சிறந்தது. மதியம் 12 மணிக்குள் தார்ப்பணம். திலம், தூய நீர் மற்றும் பித்ருக்களின் பெயர்களோடு ஓம் நமோ பித்ருப்யோ நமஹ என மந்திரம் சொல்லி தார்ப்பணம் செய்யவும். இது பித்ரு சக்தி நம்மை அணுகும் நேரம். மனதில் கோபம், அசுத்தம் இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும். மாலை 6 மணிக்குப் பிறகு பித்ரு படையல். இதுதான் சர்வ அமாவாசையின் அதிக புனிதமான நேரம். வாழை இலை பித்ருக்களின் ஆசனமாக பொருள் பெறும். பசுமை இலை அல்ல, வாழை இலை தான் நம் மரபு. வாழை இலை பித்ரு ஆத்மாக்கு ஆசனமாக கருதப்படுகிறது. அதில் வைக்கப்படும் உணவு தெய்வீகமாக ஆகிறது. படையல் வைக்கும் முறை. தெற்கு திசையை நோக்கி சுத்தமான இடத்தில் வாழை இலை விரிக்கவும். அந்த இலை மீது 5 வகை பலகாரம் வைக்கவும். வெண்ணெய் அப்பம், சர்க்கரை பொங்கல், பருப்பு சாதம், கடலை வடை, பாயாசம், பால் பாயசம் அல்லது ஜாக்கிரை பாயாசம். அருகில் ஒரு தாம்பாளத்தில் தூய நீர் கலசம் வைக்கவும். தீபம் ஏற்றி வேட்டி புடவை புதியவை அந்த இலை அருகில் வைக்கவும். கைகளை இணைத்து மனமாறி சொல்லுங்கள்: எங்கள் முன்னோர்களே, இந்நாளில் உங்களுக்கு நாங்கள் அன்போடு அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆசீர்வாதம் எப்போதும் நிலைத்திருக்கட்டும். வேட்டி புடவை பற்றிய மறுநாள் விதி மிக முக்கிய பாரம்பரிய ரகசியம். அந்த வேட்டி புடவை அன்று இரவில் எடுக்கக்கூடாது. அது பித்ரு தங்கும் சின்னம் என கருதப்படுகிறது. மறுநாள் காலையில் சூரிய உதயத்திற்குப் பிறகு அதனை இவ்வீட்டிலுள்ள மூத்தவர் அல்லது குடும்பத்தின் தலைமை நபர்யான் தான் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதை யாருக்கும் தானமாக வழங்கக்கூடாது. ஏனெனில் அந்த ஆடை என் முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அது நம் குடும்பத்திற்கே திரும்பி வரும் புனித ஆற்றலைக் கொண்டது. அது வீட்டில் வைத்திருக்கும்போது வீட்டின் ஆவி அமைதியாக, பித்ரு ஆசி நிறைந்ததாக இருக்கும். இரவு 7 மணிக்குப் பிறகு தியானம்.
தீபத்தை ஏற்றி எங்கள் பித்ருக்கள் அமைதியாக இருக்கட்டும் என மனமாறி சொல்லுங்கள். ஓம் சாந்தி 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 என 3 முறை ஜபம் செய்யுங்கள். இது பித்ரு ஆவி சாந்தியாக நிலைக்கவும் நம் குடும்பத்தில் துயரமகலவும் வழிவகுக்கும். சர்வ அமாவாசையில் செய்யக்கூடாதவை: புதிய வேலை, நிச்சயதார்த்தம் அல்லது வீட்டு புகு நிகழ்ச்சிகள் தொடங்கக்கூடாது. பிறந்த நாள், விழா, இசை, நடனம் போன்ற உல்லாசம் தவிர்க்கப்பட வேண்டும். வாக்குவாதம், சண்டை, சப்தம் இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும். சமைத்த உணவை வீணாக்கக்கூடாது. பித்ரு நேரத்தில் புகைப்படம், வீடியோ எடுப்பது தவிர்க்கப்பட வேண்டும். ஆன்மீக ரகசியம்: நம் உடலின் பித்ரு நரம்பு சூட்சுமம். நம் உடலில் உள்ள சூட்சும பித்ரு நரம்பு நாபி முதல் மூளைக்கு இணைகிறது. அமாவாசை இரவில் அந்த நரம்பு அதிர்வுடன் செயல்படும். அதுவே முன்னோர்களின் ஆவி நம்மை நினைவில் அதிர்வு வடிவில் தொடுகிறது. அதனால் நம்மால் வைக்கப்படும் உணவு, தீபம், ஆடை அவற்றின் அதிர்வை அவர்கள் உணர்கிறார்கள். இதுதான் நம் முன்னோர் வழிபாட்டின் விஞ்ஞான அடிப்படை. சர்வ அமாவாசையின் இறுதி அர்த்தம்: அந்த நாளில் பித்ருக்களை நினைவில் வைத்தால் அவர்கள் ஆன்மா நம் வழி மீண்டும் நன்மையாக திரும்பி நம்மை காக்கும். அமாவாசை நாள் இருள் அல்ல, அது பித்ரு வெளிச்சம். இந்த உண்மையை நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். வீடியோல கேள்வி கேளுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சது? காமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். நன்றி, வணக்கம்.